செம்மொழிகள் உலகத்தில் மொத்தம் ஆறு தான். ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த செம்மொழிகளில் நான்கு மொழிகளை பேசுவதற்கு மனிதர்கள் இல்லை. கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம் பொது மொழியாக மனிதர்களால் பேசப்படுவது இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்தும் உயிர்ப்போடு உங்கள் ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டது போல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குறள் என்ன மொழியில் என்ன உச்சரிப்பில் தமிழை பேசியதோ அதே உச்சரிப்பில் அதே உணர்ச்சியோடு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அதே மூப்போடும் அதே இளமையோடும் அதே தொடர்ச்சியோடும் உலகத்தில் பேசப்படும் மொழிகள் இரண்டே இரண்டு. ஒன்று சீனம், இன்னொன்று தமிழ். அதிலும் சீனத்தின் வயது ரெண்டாயிரம், தமிழின் வயது இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு என்று கீழடி நிரூபித்திருக்கிறது. அப்படியானால் நன்றி. அப்படியானால் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து எழுத்தும் இலக்கணமும் இலக்கியமும் கொண்ட உலகத்தின் ஒரே மொழி அது தமிழ். இந்த தமிழ் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக வாழ்கிறது என்றால் அது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக அந்த மொழியின் வழியாக ஒரு கருத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வள்ளுவர் என்பது தோற்றமில்லை. இந்த நூத்தி முப்பத்தி மூன்று அடி என்பது சிலை இல்லை. இந்த சிலை முன்வைக்கிற தத்துவம், இந்த சிலையை பேசுகிற இந்த சிலையை இந்த சிலைக்கு உரியவன் எழுதிய படைப்பு சொல்லுகிற கருத்து, அந்த கருத்து தான் வள்ளுவம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உலகத்தில் சொன்னவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். ஒரு செம்மொழியானதன் சிறப்பு அதன் வயது மட்டுமில்லை, அதன் எண்ணிக்கை மட்டுமில்லை, அதன் உள்ளடக்கம், அதன் கருத்தியல்.